Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக மொறு மொறுன்னு கிறிஸ்பி சிக்கன் விங்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதோடவே ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதையும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு கிலோ சிக்கன் விங்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கடையில் இந்த மாதிரி விங்ஸ்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. இப்போ இதை நல்லா மசாலாவோட பெரட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா மசாலாவில் ஊறட்டும். இது குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். இப்போ மசாலா சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக சேர்க்குறோம். இது ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் மேகி மசாலா. இதுவும் சேருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா ஊறினதும் இதை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் போட்டு நல்லா கோட் பண்ணுங்கள். மாவு எல்லா சைடும் படணும். இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி கோட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மாவு நல்லா இறங்கும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ அந்த மாவெல்லாம் உதறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூடான எண்ணெயில் எல்லா சிக்கனையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுங்க. நம்ம போடுறப்போ தீ வந்து ஹை ஸ்பீடில் இருக்கணும். போட்டதும் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் சிக்கன் உள்ளே நல்லா வேகும், வெளியவும் தீயாமல் இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்பி சிக்கன் விங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டிலே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் இது கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.